விதை பதிந்து துளிர்விட்டு செடியாகி வளர்ந்து மரமாகி சுவை தரு கனி தந்து அந்த பருத்த மரத்தின் பழுப்பு இலை கூட அசைவதற்கு எந்த வல்லமை படைத்த இறைவனின் இசை ஊக்காக காத்திருக்கிறதோ அந்த வல்லமை படைத்த இறைவனின் திருநாமத்தை வழுத்தி இன்றைய தினம் தமிழக மறுமலர்ச்சி முஸ்லீம் லீக்கின் சார்பாக மத நல்லிணக்க இப்தார் நிகழ்ச்சி சமய ஒற்றுமையை மிகச் சிறப்பாக எடுத்து காட்டுகின்ற விதத்திலே மிக அருமையாக நம்முடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய சகோதரர் சலீமுதீன் அவர்கள் இங்கே தொப்பி அணிந்த இஸ்லாமியர், திருநீர் அணிந்த இந்து, சிலுவை அணிந்த கிறிஸ்தவர் எல்லோரையும் ஒருங்கிணைத்து ஒரு தமிழ் குடும்பமாக பாரத திருநாட்டிற்கு வழி சொல்லிக் கொடுக்கின்ற விழாவாக இந்த விழாவினை, இந்த இப்தார் நிகழ்ச்சியினை உருவாக்கி கொடுத்திருக்கின்றார். அவரை மனதார பாராட்டுவதற்கு, வாழ்த்துவதற்கு, அவருக்கு நன்றி சொல்வதற்கு இந்த அருமையான நேரத்திலே கடமைப்பட்டவர்களாக நாம் இருக்கின்றோம். இந்த அருமையான இப்தார் நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அவைத் தலைவர், வக்பு வாரியத்தினுடைய மேனாள் தலைவர், தமிழகம் முழுவதும் அறிந்த ஒரு சிறந்த அரசியல் தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் தமிழ்மகன் உசேன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு கருத்தாழமிக்க உரையினை நிகழ்த்துவதற்காக வருகை தந்திருக்கின்ற மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் என்னுடைய மரியாதைக்குரிய சகோதரர் மல்லை சத்யா அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு வாழ்த்துவதற்காக வருகை தந்திருக்கின்ற மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பெருந்தலைவர் மக்கள் கட்சியினுடைய மரியாதைக்குரிய தலைவர் அருமை அண்ணன் என் ஆர் தனபாலன் அவர்களே, தமிழ் மாநில காங்கிரசினுடைய மாநில பொதுச் செயலாளர் என்னுடைய பாசத்திற்குரிய மாமா ஜவஹர் பாபு அவர்களே, எனக்கு முன்னால் உரையாற்றிய மரியாதைக்குரிய பேராயர் மிசோயல் பீட்டர் அவர்களே, மரியாதைக்குரிய பிரின்ஸ் கஜேந்திர பாபு அவர்களே, மரியாதைக்குரிய தங்கமணி அவர்களே, தமிழக முஸ்லீம் தமிழக மறுமலர்ச்சி முஸ்லீம் லீக்கினுடைய நிர்வாகிகளே, என்னோடு வருகை தந்திருக்கின்ற ஐஎன்டியூசியுடைய நிர்வாகிகள், மாநில செயல் தலைவர் என்னுடைய அன்பு தம்பி முகமது இலியாஸ் அவர்களே, மாநில அமைப்பு செயலாளர் ரிஃபத் அகமது அவர்களே, மாநில